Welcome back Tirupur Jagan.
Welcome back Tirupur Jagan.
அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம். கார்த்திகை நோம்பிக்கு எல்லாத்தையும் போட்டு கிளீன் பண்ணிட்டு இருக்கான். ஏய், கேமரால தண்ணி ஊத்தி விட்டுறா மெண்டலா நீ. தெரிஞ்சு பண்றியா தெரியாம பண்றியா?
தெரியாம
தெரியாம பண்ற. தண்ணி தெரிக்கும் தெரியாதா? நேரம் ஊத்தி காலி பண்ணிருப்பா எல்லாத்தையும்.
அவ்வளவுதான் முடிச்சு விட்டீங்களா?
ம்,
காலி பண்ணணும்னு தான் நினைக்கிறேன், பண்ணல.
என்னமா வீடியோ?
இது நியாயமாடா உனக்கு?
வேற தண்ணியை ஊத்தி விட்டு வெள்ளக்காடாக்கி வச்சிருக்காளே. ஐயோ, பர்னருக்குள்ளார தண்ணி ஊத்தி இருக்கிறியே, பர்னருக்குள்ளார தண்ணி போச்சுன்னா எப்படி அடுப்பு எரியும்?
நான் பத்து வருஷம் எரியும்.
வேற ஏதாவது பேசிட போற கம்மனு இது பத்த வச்சா எரியுமா? இந்த தீபாவளி, பொங்கல், இந்த மாதிரி கார்த்திகை நோம்பி அப்பதான் வீடே கிளீன் பண்ற.
மத்த நேரம் எல்லாம் சோறு திங்க மாட்டாங்க.
வாயில வசம்ப வச்சு தேய்க்க.
கார்த்திகை நோம்பி
அப்பெல்லாம் நீ அப்ப வந்து என்ன பண்ணுவ? சரி, உனக்கு என்ன வேலை? உனக்கு என்ன வேலை?
அது வேலை கிடையாது.
நான் என்ன கேக்குறேன், உனக்கு என்ன வேலை?
ஆஹா,
கம்பெனி போற, வேலை முடிச்சுட்டு வந்தா சாப்பாடு செய்யற, பெட்ல படுத்துக்கிற, பெட்ல படுத்துக்கிட்டு இருபத்தி நாலு மணி நேரமும் பையன் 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 பையன்ட்டே இருக்கிற.
அப்புறம் பெட்ல படுக்காம இருபத்தி நாலு மணி நேரம் டொயின் டொயின் பண்றதுக்கு
இரு, இரு. நான் என்ன பண்றேன்னு சொல்லட்டுமா? நான் என்னென்ன பண்றேன்னு சொல்லட்டுமா? காலையில எந்திரிக்கிறேன்னா எந்திரிச்சோடனே முதல்ல இவனை கொண்டு இரு, இரு, இவனை கொண்டு காலையில எந்திரிக்காம அப்படியே புணமாவா போயிடுவாங்க.
தலைவரே,
காலையில எந்திரிக்கிறேன், எந்திரிச்சோடனே இவனை கொண்டு போய் ஸ்கூல்ல விட்டுட்டு வரேன். இவனை விட்டு முடிச்சோடனே உன்னை கொண்டு போய் ஆபி உன்னை கொண்டு போய் கம்பெனில விட்டுட்டு வரணும்.
என்னிடம் வராதீர்கள் தம்பிகளே.
சரி சரி சரி, சரி, நான் போய் உன்னை விட்டுட்டு வரேன்னா, உன்னை விட்டுட்டு வந்ததுக்கு அப்புறம் நான் சும்மாலாம் இல்ல, நான் முடிச்சு கிழிச்சு கிளம்பி அதுக்கப்புறம் நான் போகணும் வேலைக்கு.
வகுந்து விடுவேன்.
நான் போயிட்டு வந்து சாயந்தரம் மூன்றரை மணிக்கு இவனை ரிட்டர்ன் ஸ்கூலுக்கு கூட்டி வரணும். அடுத்து ஒண்ணு நீங்க வந்து அஞ்சு மணிக்கு ஒரு வாட்டி கூப்பிடுவீங்க. நீங்க எங்க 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 முடிச்சுங்க வாங்க அப்படிங்குவ. அப்போ ஒரு வாட்டி நான் வந்துடணும், மழையா இருந்தாலும் வெயிலா இருந்தாலும்.
வர யார் பஸ்ல வந்துட்டு போறோம்.
எட்டரை மணிக்கு ஒரு வாட்டி வரணும். வரல நம்மாக்க வர முடியுமா முடியாதா? சும்மா போனை கட் பண்ணி கட் பண்ணி விடாத.
எனக்கு அதெல்லாம் தேவையில்ல. எப்போ வரீங்க? எப்ப வரீங்க?
வர முடியுமா முடியாதா? எத்தனை போன் பண்ற?
ஒரு போன் நீ அட்டன் பண்ணா யாரும் எத்தனை போன் பண்ண மாட்டாங்க.
நான் உன் போனை மட்டுமே அட்டன் பண்ணிட்டு உட்கார்ந்துருக்கேன். எனக்கு கம்பெனில சம்பளம் கொடுக்குறாங்க.
நாங்க ரொம்ப கேவலமான ஆளு
மேடம். நான் இந்த மேடம் கூப்பிட்டா யாரு சொல்லுவாங்க? கூப்பிடுறவங்க கூப்பிட்டா எடுத்து பேசிட்டு உட்காந்துருப்பாங்க.
எனக்கு எத்தனை பேர் கூப்பிடுறாங்க இந்த மாதிரி? கூப்பிடுறவங்க கூப்பிட்டு இருந்தா நான் ஏன்டா இந்த வீட்டுல இருக்கிறேன்? நான் எங்கோ கிளம்பி போயிருப்பேன்ல.
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு.
அம்மா மூணு வேளை சமைச்சு போட்டா கூட ஓகேங்களா? அப்ப காலையில சமைச்சு
ஆ, ஆமாண்டா, கரெக்டா மாட்டிட்டியா?
ஆ, மாட்டிக்கிட்டீங்களா?
என்ன என்னமாடா நீ?
காலையில சாப்பாடு செய்யற, நீ என்னமோ வந்து சமைக்கிறது
நைட்டு சிக்கன் திங்கிற, அதுல எதுல திங்கிற?
ம் சிக்கனு நான் விருப்பப்பட்டு வாங்கிட்டு வந்தேன்னா அந்த அன்னைக்கு செய்யற, நான் செய்யலன்னா சொல்லல.
ஆ
ஆனா சாப்பாடு புதுசா வைக்கிறியா? நைட்டு வச்ச சாப்பாடு
காலையில வச்ச சாப்பாடு
இதுக்கே அப்படிங்கிறிய. நீ காலையில வச்ச சாப்பாடு அடுத்த நாள் காலையில அடுத்த நாள் மத்தியானம் சாப்பிடுற நான் எவ்வளவு பாவம்.
ஆளு கேவலமான ஆளுனா எந்த லெவலுக்கு இறங்கி அடிமட்ட வரைக்கும் போய் அலசுவோம்.
ம் நான் பைத்தியம், நீ நல்லா இருக்கிற பைத்தியம் தாண்டி பைத்தியம் ஆயிருவேன் நான் கொஞ்ச நாள்ல பாரு எப்படி பைத்தியம் ஆகுறேன்னு மட்டும் பாரு. பைத்தியம் இல்லை, ஆமா
பைத்தியம் இல்லனே, மென்டலு.
லூசுரா? லூஸ் இல்லனே, மென்டலு.
இதுக்கு இன்னைக்கு மழை வருது, இன்னைக்கு லீவ் விட்ட பத்தியா? நான் மென்டல் தான். உனக்கு லீவ் விட்டன்ல மழை வருது அப்படின்ட்டு இன்னைக்கு லீவ் விட்டன்ல உனக்கு நான் மென்டல் தான். வீடியோ எடுக்கிறேங்கிற பேர்ல என் ஆதங்கத்தெல்லாம் இன்னைக்கு கொட்டிட்டு இருக்கிறேன்டா. டேய், அவன் இருக்கிற ப்ரெஷர்ல மென்டல் டார்ச்சர்ல எஸ்கு பொஸ்கா எதனா பண்ணிட்டு உள்ள போயிடலான்ட்டு இருக்கிறேன் நான்.
எங்கப்பா பெட்ரூம் குள்ளாரியா?
அப்புறம் நான் உங்ககிட்ட விளையாட்டா பேசுற பூரா நீங்க நம்பிட்டீங்க.